உனக்கு தேவைப்படுறத வாங்கி தரியா? ஏப்பா வீட்டுல யாரும் இல்ல?
நான் இருக்கிறேன், என் பையன் இருக்கிறான், என் மருமக இருக்குது.
நீ தேவையில்ல, உன் பையன் தேவையில்ல, உன் மருமகளை கூப்பிடு.
நான் தான் தேவையில்லைன்ட்டு அப்ப என்னையா கூப்பிட சொல்ற?
இந்த எகத்தாலும் பேச்செல்லாம் பேசாதடா. டேய் கையேறா, பார்த்தா என்னடா நினைப்பாங்க?
யார் அது வீடு அந்த கத்தின்னு கிடக்குறது?
வாமா, ஒரு 500 ரூபாய் கொடு டக்குன்னு.
என்னதான் 500 ரூபாவா? யார் நீ? நான் எதுக்கு 500 தரணும்?
குடுமா. என்னம்மா இப்படி பேசுற? இவங்க கிட்ட நான் கொடுக்கணுமா இல்லையா?
நீ கொடுக்கறதுக்கு நான் ஏன்பா கொடுக்கணும்?
நீ கேள்வி கேட்கும் போது நான் வாங்கிக்கிறேன்ல, இவனுக்கு நான் கொடுக்கும் போது நீ கொடுக்கணும்ல.
ஏம்பா எதுக்கு கொடுக்கணும்?
உனக்கு பிஸ்கட் வாங்கி கொடுத்தா கடையில காசு கொடுப்பே கொடுக்க மாட்டியா?
கொடுத்தாதான் தருவாங்க.
அதே மாதிரி இவங்க கிட்ட வாங்குறத நான் கொடுக்கணுமா இல்லையா? கொடுத்தா தர இன்னொரு வாட்டி தருவான்.
ஒருவேளை இந்த ஆள் கடன் கடன் வாங்கிட்டாரா?
எவ்வளவு நேரம் நிக்கிறது? டக்குன்னு குடியா.
அட இருப்பா, கேட்டுக்கிறேன்ல. ஏமா குடுமா, கொடுக்கல பிரச்சனை ஆயிடல.
பிரச்சனை ஆயிடுமா? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், நான் எதுக்கு காசு கொடுக்கணும்?
இங்க பாருமா, உன் கஷ்டத்துக்கு நீ காசு வாங்கினா கொடுப்பியா கொடுக்க மாட்டியா?
அது எப்படி கொடுக்காம இருப்ப? கொடுத்தா ஆகணும்.
அதே மாதிரி வீட்டுக்கார கஷ்டத்துக்கு காசு வாங்கினா கொடுக்கணுமா இல்லையா?
ஓஹோ, புரிஞ்சு போச்சு. அவர் தான் காசு வாங்கிக்கிறாரா?
ஆஹா, ஏதோ ஒரு ரூட்ல புரிஞ்சுக்கிச்சு. ஆமா ஆமா, வீட்டுக்காரர் தான் வாங்கிக்கிறாப்பல.
யோ, நீ தானே வாங்கின?
நான் வாங்கி யார் கேட்டு கொடுத்துட்டு போறான்? என்னடா பேசுற?
நீ யார்கிட்ட வாங்கின யார்கிட்ட கொடுத்து எனக்கு தெரியாது. நீ காசு கொடுப்பே கொடுக்க மாட்டியா?
கொடுத்தா கொடுக்க தானடா போறான். ஏமா குடுமா, ரொம்ப மோசமான ஆளு, மூஞ்சி பார்த்தா தெரியல.
ஏம்மா பார்க்கறதுக்கு பயங்கரமா இருக்கும், கொடுத்துருமா.
இந்த ஆள் எங்கெங்கயோ வாங்கிட்டு எவனோ வந்து வீட்டை வந்து கத்துறானே.
சீக்கிரம் எடுத்துருவாமா. டேய், காசை வாங்கி மூஞ்சில விசிறி அடிப்பேன், இந்த பக்கமே வரக்கூடாது.
ஏம்பா காசெல்லாம் மூஞ்சில வீசாட்ட கூடாதுப்பா, கையில கொடுக்கணும்.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ கம்முனு இரு. எப்போ வரும் புள்ள?
வர்றதுக்கு டைம் ஆச்சு, இன்னும் காணுமே, வந்துருவான்.
வாரத்துக்குள்ள இது வந்துச்சுன்னா நல்லா இருக்குமா? ஏமா டக்குன்னு வாமா.
வரேன் இருப்பா, வரட்டும். அந்த ஆள் இன்னைக்கு உண்டுலன்னு பண்ணிடுறேன்.
குடு. டேய், காசு வாங்கியாச்சா, நீ போ.
காசு வாங்கியாச்சு போவா, குத்தாதானே போவேன்.
நான் எத்தனை வந்து தர போடா, என்னடா என்னங்கிறேன்?
ஏம்பா உன் பேர் என்ன? அவரை தான் நான் கேட்கணும்.
என் பேரா? என் பேரு மாமில் கதிரின்னுமா.
மாவு மில்லு கதிரா? ஓ, இதோ வர துரை, வரட்டும்.
தோ வராரா? இந்தாப்பா கடை, போயிடுப்பா போயிடுப்பா.
வாங்க துரை வாங்க. பின்னாடி யாரு? வாங்க வாங்க.
பாத்தியா நான் மரியாதை என் பாடி திருந்திச்சுனா.
திருந்த மாதிரி தெரிலப்பா, ஏன்டா வரேன்னு கேட்குற மாதிரி இருக்கு. நான் இப்படியே போயிட்டுமா.
அப்படிலாம் இல்லை, வேணாம்.
வாங்க மாமா, எப்படி இருக்கிறீங்க?
ஏய் அண்ணன் நல்லா கவனிடி.
யோ, நீலாம் என்கிட்ட பேசாத.
ஏன் மேல நீ கோவம்?
ஏம்மா நல்லா இருக்கியாம்மா?
மாமா ஊரெல்லாம் கடன் வாங்கிட்டு கண்டவங்க எல்லாம் வந்து வீட்டுக்கு முன்னாடி அசிங்கம் பண்ற மாதிரி பண்றாரு மாமா.
அப்படியா? ஏன்பா?
ஏய் நான் யார்கிட்ட கடன் வாங்கினேன்? யார் அந்த கண்டவன்?
இதோ நிக்கிறாரு மாவு மில்லு கதிரு, இவருக்கு தான் 500 ரூபாய் வாங்கிக்கிறியா?
மாவு மில்லு கதிரா? யாருப்பா நீ? நான் எப்போ உங்ககிட்ட வாங்கினேன்?
உங்ககிட்ட வாங்கலையப்பா நானு.
யோ, நீ தான் சொன்ன எங்க வீட்டுக்காரர் காசு வாங்கிக்கிறாருன்னு.
ஏமா இவர்கிட்ட வாங்கல, நான் வேற ஒருத்தர் கிட்ட வாங்கினேன்.
அப்ப ஏன் என்கிட்ட வாங்கி குத்த?
இங்க பாருமா, ஒரு நாக்கு ஒரு சொல்லு ஒரு பேச்சு தான். உனக்கு காசு தரமா, அடுத்த மாசம் சம்பளம் வாங்கிட்டே தம்பி குத்துறமா.
ஏம்மா அவர் தான் குத்துறேன்றாருமா. இவ்வளோ நியாயமா பேசுறவங்க இந்த காலத்துல யார் இருக்கா?
மாமா அந்த ஆள் யாருன்னே தெரியாது, ஸ்ட்ரைட்டா கடன் குத்தா வந்து வாங்கிட்டான் மாமா.
ஏம்பா ஸ்ட்ரைட்டா வாங்கணும், கோணையா வாங்கணும், காசு குத்துறேன்னு சொல்றேன்ல.
ஏம்பா குத்துருவல?
பிப்ரவரி 30 செவ்வாய்க்கிழமை கண்டிப்பா நான் குத்துருவேன்.
அட அட அட, தங்கமான மனுஷமா. பிப்ரவரி 30 செவ்வாய்க்கிழமைன்றாரு, நம்பம்மா.
நீங்க சொல்றதால விடுறேன். பிப்ரவரி 30 கரெக்டா காசு கொடுக்கல வச்சுக்கோ, அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோ.
பிப்ரவரி 30 செவ்வாய்க்கிழமை 12 மணிக்கு எடுத்து வந்து காசு கொடுக்கலன்னா ஏன்டா நான் ஏன்னு கேளுமா.
பிப்ரவரி 30 செவ்வாய்க்கிழமை 12 மணிக்கு காசு கொடுக்குற, அவள் தானே?
அவ்வளவுதான். எனக்கு மான ரோசம் ஈனம் எல்லாம் இருக்குது, நான் யாரையும் ஏமாத்த மாட்டேன்.
பாத்துக்கிறேன், நீ போ.
கொஞ்சம் விட்டா மான ரோசம் இல்லாத மானம் கட்டணும். பிப்ரவரி 30 குத்துறமா.
அம்மா, இந்த காலத்துல கொடுத்த பணத்தை திருப்பி கேட்கறதுக்காக கெஞ்சிட்டு இருக்கணும். இது மாதிரி மான ரோஷத்தோடு பேசிட்டு போறவனை பார்க்க முடியாதுமா.
கொஞ்ச நேரத்துல ஏமால பழி போட்டிருப்பானா? சரி, அண்ணனுக்கு நாட்டுக்கோழி குழம்பு வை.
நாட்டுக்கோழி குழம்பா? அதெல்லாம் வேணாம்மா, எனக்கு டைம் ஆச்சு பிரதர், நான் கிளம்புறேன்.
மாமா, இதுக்கு முன்னாடி சின்ன சின்ன தவறா நடந்திருக்கலாம், மன்னிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நாட்டுக்கோழி குழம்பே போடுறேன் மாமா.
கேட்டதே சந்தோஷமா இருக்குமா. வயிறு ஃபுல்லா இருக்கு, இப்ப வேணாம், இன்னொரு நாள் வந்து சாப்பிட்றேம்மா.
ஏம்பா பிப்ரவரி 30 இருக்குது.
ஆ, அதான் சொல்லிட்டு போயிருக்காரு, பிப்ரவரி 30 செவ்வாய்க்கிழமை 12 மணிக்கு எடுத்துட்டு வந்து தரேன்ட்டு.
பிப்ரவரி 30 எந்த வருஷத்துலையுமே கிடையாது.
ஜனவரி பிப்ரவரி, ஆமா 28 29 தானே வரும்.
மாமா, பிப்ரவரி 30 காசு வந்துடும்ல?
அது வந்துரும்மா.
அட பிப்ரவரி 30 வரவே வராதும்மா.
பிப்ரவரி 30 வராதா? யோ, என்ன உங்க அண்ணன் பண்ணது?
நோ, என்னண்ணா இப்படி பண்ணிட்ட?
டேய், நான் என்னடா பண்ணேன்?
500 ரூபாய் ஏமாத்திட்டு ஒருத்தன் போயிட்டான், இப்படி பண்ணிட்டியாண்ணா?
இந்த பேர் இதெல்லாம் எனக்கு தெரியாது. உங்க அண்ணன் 500 ரூபாய் கொடுத்தா உன்னை இந்த வீட்டுல சேர்ப்பேன்.
டேய் தம்பி, என்னடா இது?
ஏன்னா 500 ரூபா குத்துரு, இல்ல வீட்டுல சேர்க்க மாட்டா.
டேய், உன் பொண்டாட்டி ஏமாந்ததுக்கு நான் எதுக்கு 500 ரூபாய் தரணும்? இது என்னடா அக்க போறா இருக்கு?
அக்கா போற வைக்க போறோம், காசை கொடு.
குத்துடுப்பா, அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் குத்துடணும்.
குட்டிப்பா சித்தப்பா, அவன் சித்தப்பா சும்மா தானே உக்காந்த, எங்கெங்க 30 இருக்கான்னு கேட்டு கோத்து விட்டு பேச்சப்பா.
என்ன வாங்கினியா இல்லையா காசை?
நோ குத்துண்ணா கத்துறா.
சரிம்மா சரி. இந்த 500 ரூபாய் இதை வாங்கிக்கோ. இன்னொரு தடவை ஊட்டாண்ட வந்து இல்லை ரோட்டில் பார்த்தா சத்தியமாக வீட்டு பக்கம் மட்டும் என்னை கூப்பிடாத, உனக்கு புண்ணியமாக போகும். செட்டப்பா வர இரு. ரொம்ப நல்லா கூட்டு வந்து செஞ்சப்பா, சந்தோஷம்.
மாமா, நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிடாம போறியா?
ஆ, நான் இந்த நாட்டை விட்டு வேற எங்கேயாவது போய் கூட சாப்பிடுவேன். இனிமேல் உங்க வீட்டு பக்கமே வந்து சாப்பிட மாட்டேன். நாட்டுக்கோழி நீங்களே வச்சு சாப்பிடுங்க, அப்படியே முழுங்கு.
அண்ணா அண்ணா.
பா, ஏமா அந்த காசு வந்துச்சு கொடு.
சீனு, எனக்கு பயங்கரமான அறிவு இல்லை.
ஆமா, அறிவில்லை. ஐயோ, கோழிக்கறி துண்ணாம போறாரு. அண்ணா அண்ணா.